நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம் கடந்த கிட்டத்தட்ட நாலு வருடத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்லை தமிழகத்துல முதலமைச்சர் கிட்ட நாங்க கேட்கற கேள்வி ஒண்ணுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ கொடுக்க போறீங்க பெண்களுக்கான காட்சி பெண்களுக்கு உண்மைக்கான கொடுக்க வேண்டிய ஒரு ஆட்சி நாங்க எங்களுக்கு இருக்கு அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து கடைசியில் இருக்கோம் நாலரை வருடத்துல அறுபத்து ஐந்து சதவீதம் பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாயிருக்கு ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் நீங்க சொல்லும் போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும் போது கோயம்புத்தூர் இருக்கட்டும் பொள்ளாச்சி இருக்கட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும் இல்லை பல இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து பொது பொருட்கள் அல்லது டாஸ்மாக் இதுதான் அந்த பொதைக்கு அடிமையானவங்கதான் மேக்சிமம் டாஸ்மாக்ல உங்களுக்கு லாபம் வருது அதனாலதான் அந்த டாஸ்மாக் நீங்க பத்து மணிக்கு மேல பில் இல்லாம நீங்க விற்கிறீங்க அது ஒண்ணு இருக்கு அப்படி இருக்கும்போது பொதை பொருட்கள் வந்து கடத்தப்பட்டும் போது இங்க வரும்போது அதுக்கு உங்க கட்சியில இருந்து உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரிய வந்தது அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒண்ணு தெரியல மறுபடியும் பெண்களுக்கு நாங்க எல்லாமே நடவடிக்கை எடுப்போம் பெண்களுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னா வாய்கூசாமே பேசிட்டு அது அதுதான் எனக்கு ஆச்சரியங்க எனக்கு புரியல தமிழகம் மட்டும்தான் விதிவிலக்கா இந்தியா முழுவதும் விவசாயம் வருது இந்தியா முழுவதும் நீட் இருக்கு இந்தியா முழுவதும் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரினா ஒன் ஓட்டுன்னா இருக்கு அப்படின்னா இருக்கும் போது எதுக்கு இவங்க மட்டும் தமிழகத்துல இருக்கிறவங்களை மட்டும் அதுக்கு பயப்படுறாங்க நீட் கொண்டு வந்தது பாஜக இல்ல காங்கிரஸ் இருந்து நீட் இருந்தது அப்ப நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க இப்ப நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ இல்ல காங்கிரஸ் காலத்துல இருந்து கலைஞர் அவர்களுடைய காலத்துல இது வந்து நேஷன் எலெக்ஷன் இருந்தது மட்டும் நீங்க பயப்படுறீங்க எஸ்ஐஆர் வரும்போது நீங்க ஒவ்வொரு போட்டுக்கு நீங்க காசு குடுக்குறீங்க அதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்க இதே பிஹார்ல வந்து ஒரு மிக சிறந்த தலைவர் வந்து ராகுல் காந்தி இல்லன்னா ராகுல் காந்தி வந்து மிக சிறந்த தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றீங்க ஆனா இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகார்ல இருந்து வந்தாக்கா அவங்க பிடிக்காக தான் லைக் பிடிவாலர் தான் சொல்றீங்க அப்படி இருக்கும் போது உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அப்ப நல்லா இருக்கு எப்போ வந்து நாட்டுக்கு சாதகமா இருக்கோம் நம்ம மக்களுக்கு சாதகமா இருக்கும் அது மட்டும் தெரிய எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்கன்னா நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா இல்ல எனக்கு அந்த நாற்காலி தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன் எனக்கு காசு சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன் முடிவு பண்ணிட்டு சொல்ல சொல்லுங்க

நம்ம நாட்டுல வந்து சட்டம் வந்துட்டாக்கா அது முதலமைச்சர் இருக்கட்டும் துணை முதலமைச்சர் ஒரு சராசரி மனுஷங்களே இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒண்ணுதான் எல்லாருக்கும் வந்து யாருக்கும் அந்த விதவில கிடையாது உங்களுக்கு வேற சட்டம் எங்களுக்கு வேற சட்டம் நான் அதுக்கு பத்தி வந்து நான் வந்து ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது எல்லாமே அவங்களுக்கு பத்தி கேள்வி வந்தா பதில் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும் தவறாக பேசிருந்தாருன்னா விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது நான் ஏன் சொல்றேன்னா நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன் அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான் யாரை வந்து

இல்ல இல்ல இது ஃபுல்லா நீங்க வந்து ஸ்டடி பண்ணி தான் பாக்கணும் இப்போ தேர்தலுக்காக வந்துட்டு இருக்காங்கன்னா எங்க வீட்டுல வந்து ஆறு பேர் இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு நானும் என் கணவர் ரெண்டு பசங்க என் அத்தை அம்மா எல்லாரும் ஒரு வீட்டுல தான் இருக்கோம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்னும் வரல ஏன்னா என் வீட்டுல என் அம்மாக்கும் என் அத்தைக்கு இன்னும் வரல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அப்புறம் வரும் ஒருவேளை அந்த கன்ஃபியூஷன்ல இருந்திருக்கலாம் ஆனா இதே வந்து பிஹாரிஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு இமிகிரண்ட்ஸ்க்கு வந்து வாக்குறுதி இல்ல அப்படின்னு சொன்னாங்க அவங்க இங்கதான் இருக்காங்க உங்களுக்கு வந்து வேணும்னா அப்போ இருக்கிற எல்லா இடத்துல எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணும் அப்போ மட்டும் உங்களுக்கு ஓகே எப்போ வந்து கணக்கு எடுத்துட்டு சராசரி மனுஷங்களை வந்து ப்ராப்பரா ஒரு ரிசர்ச் பண்ணி இப்படிதான் இருக்கணும் சார் வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது ஏதோ பிரதமர் முடிவு பண்ணாரு பாஜக முடிவு பண்ணாங்க அதுதான் கொண்டு வந்துட்டோம் அதுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்ட ரீதியாக ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்ட ரீதியாக ஓகே பண்ணிருக்காங்க வாக்குறுதி வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க மாறது இல்ல வருஷம் இப்ப போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க சில பேர் இருக்க மாட்டாங்க அப்போ மைனரா இருந்திருப்பாங்க இப்போ மேஜர் ஆயிருப்பாங்க வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்போ நம்ம கூட இருந்திருப்பாங்க இப்போ வந்து தவறி போயிருப்பாங்க சோ நீங்க இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டுல இருந்தது இப்போ கொண்டு வரலானா அது முடியாது மாறணும் அதுக்காக தான் ஆர் இருக்கு எப்பவுமே வந்து ஒரு தவறான முறையில யாருமே வாக்களிக்க கூடாது டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அதுக்காகதான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது